MSKவினுடைய தலைவர் அவர்கள், MSKவினுடைய தேசிய அமைப்பாளர் மற்றும் மஸ்ஜித் சேவை குழுவினுடைய அனைத்து பொறுப்புகளிலேயும் அங்கம் வகிக்கக்கூடிய அனைவருக்கும் மற்றும் இந்த மஜ்லிஸுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் மீண்டும் ஒரு முறை சலாம் சொல்லி வார்த்தைகளை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேரம் மிக குறைவு. 8:30 மணிக்கு நான் பாடத்திற்கு செல்ல வேண்டியது இருப்பதினால் ஒரு கால் மணி நேரத்திற்குள்ளாக இன்ஷா அல்லாஹ் என்னுடைய வார்த்தைகளை நான் நிறைவு செய்கிறேன். அல்லாஹினுடைய பேரருளால், அவனுடைய பெரும் கிருபையினால் சிறப்பான முறையிலே பல வருடங்களாக இந்த மஸ்ஜித் சேவை குழு தங்களுடைய பணிகளை, சேவைகளை இந்த உம்மத்துக்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. நாம் கண்கூடாக பார்த்தும் வருகிறோம். இந்த MSKவினுடைய முதல் சிறப்பு என்னவென்று சொன்னால், பள்ளியை மையமாக வைத்து இந்த சேவைகளை செய்வதுதான் இந்த சேவை குழுவினுடைய முதல் தனித்துவமான ஒரு தனி சிறப்பு என்று சொல்லலாம். உலகத்தில் எவ்வளவோ சேவைகள் நடக்கிறது, எவ்வளவோ உதவிகள் செய்யப்படுகிறது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை போன்று நேரடியாக செய்ய வேண்டும் என்று சொன்னார். ரசூலுல்லாஹ்வுடைய நேரடி சுன்னத்தை பின்பற்றி ஒரு ஹிதுமத்தை செய்வதாக இருந்தால் அது பள்ளியை மையமாக வைத்து செய்கிற போதுதான் அந்த சுன்னத்தினுடைய நன்மை இன்னமும் உனக்கு அதிகமாகும். அந்த அடிப்படையில் மஸ்ஜிது சேவை குழு அப்படிங்கிறது அந்த சேவை குழுவினுடைய பேரோடு என்ன செஞ்சிருச்சு, மஸ்ஜிதுங்கிற வார்த்தை சேர்ந்து வர்றது உண்மையிலே சாதாரணமான விஷயம் அல்ல. அது ஒரு பெரும் பாக்கியத்திற்குரியது. நான் பல இடங்கள்ல சொல்றது உண்டு, யாராவது உங்கள்கிட்ட வந்து புது மாப்பிள்ளை விசாரிப்பாங்களா இல்லையா, இவருக்கு வந்து பொண்ணு கொடுக்கலான்னு இருக்கிறோம், இவர் வீட்டுல பொண்ணு எடுக்கலான்னு இருக்கிறோம், அவர் எப்படி நல்ல ஆளா அப்படின்னு சொல்லி யாராவது உங்களிடத்துல கேட்டா ஒரு சேவை குழுவுல இருக்காரான்னு பாருங்க, இருந்தா கண்ணை மூடிட்டு நீங்க பொண்ணு கொடுக்கலான்னு என்ன செஞ்சிடலாம், சொல்லிட வேண்டியது. ஏன் சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தை இப்படி இருக்கிறது, இதா ரஅய்துமுர் ரஜுல யஅதாதுல் மஸ்ஜித ஃபஷ்ஹது லஹு பில் ஈமான். உங்களில் யாராவது ஒருவர் உங்களுக்கு மத்தியில் வாழுகிற ஒரு நபரை, ஒரு முஸ்லிமை, அவர் பள்ளிவாசலோடு தொடர்புடையவராக இருப்பதாக நீங்கள் பார்த்தால் அவர் ஈமான்தாரி என்பதற்கு நீங்கள் சாட்சி சொல்லுங்கள் என்று சொன்னார்.
அப்ப பள்ளியோடு தொடர்பு இருந்தாலேயே அவங்க ஈமானுக்கு நீங்க சாட்சி சொல்லணும்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, பள்ளிவாசலையே மையமாக வைத்து தங்களுடைய சேவைக்கு முன்னால் பள்ளி என்கிற வார்த்தையை சேர்த்து மஸ்ஜித் சேவை குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழு சேவை செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் உண்மையிலேயே ஈமானுக்கு பாத்தியப்பட்டவர்கள், ஈமானுக்கு சாட்சி சொல்வதற்கு ஆக மிக உயர்ந்த தகுதி படைத்தவர்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யணும், இந்த இடத்துல விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய ஈமானுக்கு அவர்கள் செய்யக்கூடிய இந்த ஹிதுமத்தே சாட்சி. அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா அவர்களுடைய சேவைகளை கபூல் செய்திருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு இதுவெல்லாம் ஒரு உதாரணம். பொதுவா சொல்லுவாங்க, அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலாவுக்கு ஒரு காரியம் பிடிச்சிருச்சுன்னு சொன்னான், அல்லாஹ்வுக்கு ஒரு மனிதரை பிடித்து விட்டால் மலக்குமார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை கூப்பிட்டு சொல்லுவாங்க, இங்க வாங்க, இந்த மனிதரை நான் விரும்புகிறேன், எனவே நீங்களும் அவரை விரும்புங்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எல்லா மலக்குமார்கள்ட்டையும் போய் சொல்லுவாங்க, அல்லாஹ் தஆலா இந்த மனிதரை பிரியப்படுகிறான், அதனால நானும் பிரியப்படுகிறேன், நீங்களும் பிரியப்படுங்கள். மலக்குமார்கள் எல்லோரும் அவனை விரும்புவார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி உண்டான நல்ல எண்ணத்தை படைப்பினங்களுடைய உள்ளத்தில் போட்டு படைப்பினங்களும் அவர்களை விரும்புகிற நிலைக்கு அல்லாஹ் ஆக்குவான் அப்படின்னு நான் சொல்லுவாங்க. அதே போல இந்த மஸ்ஜிது சேவை குழு இன்னைக்கு தமிழகம் முழுக்க பெரும்பாலான பள்ளிகளில் வியாபித்து நிற்கிறது என்று சொன்னால் அல்லாஹினுடைய கபூலியத்திற்கான ஒரு அடையாளம். அந்த அளவுக்கு அவங்க இஹ்லாஸான முறையிலே தங்களால் முடிந்த பொருளாலும் தங்களால் முடிந்த உழைப்பாலும் இதை வறியவர்களுக்கு ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறார்கள் என்பதை இந்த ஒரு அல்லாஹ் தாலாவுடைய அவன் கபூலியத்திற்கு அடையாளமாக வைத்திருக்கிற இந்த நிலையை பார்த்து நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த அளவுக்குன்னு சொன்னா, வடகரையில இருந்து வசூலுக்காக வேண்டி ஒரு பத்ரு சஹாபாக்கள் பாசறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நற்பணி மன்றம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க தென்காசி வடகரையில். அவங்களும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சேவைகள் சமீபத்துல கூட சில ஆண்டுகளுக்கு முன்னால, அது ரொம்ப ஒரு கட்டுக்கோப்பான ஊர் வடகரை அப்படிங்கிற, முஸ்லீம்கள் நிறைந்த ஒரு கட்டுக்கோப்பான ஊர். சில பிள்ளைகள் வெளியில வந்து உயர்கல்வி படிக்க போறோம்னு போன இடத்துல கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லி வழிமாறி அவர்கள் சில நபர்களோடு மாற்று மதத்தவர்களோடு ஓடி போற நிலைமை ஆனதுனால ஊர் முழுக்க பயங்கரமான குழப்பம், பிரச்சனை. நம்ம ஊர்ல இப்படி ஒரு காரியம் நடந்துருச்சான்னு சொல்லி எல்லோரும் ரொம்ப கவலைப்பட்டு பத்ர் சஹாபாக்கள் நற்பணி மன்றம்னு ஒரு மன்றத்தை உருவாக்கி இது மூலமா பல வசூல்களை செய்து இன்னைக்கு ஒரு மதரசா, பெண்கள் மதரசா ஒண்ணு கட்டி ஸ்கூல் படி போட சேர்த்து இனிமே 10, 11, 12 எல்லாம் நீங்க இங்கேயே படிச்சுக்கலாம்னு சொல்லி ஒரு ஏற்பாடை செஞ்சு இன்னைக்கு அது நடந்துகிட்டு இருக்குது. அதனுடைய வசூலுக்காக வேண்டி திருப்பூர் பெரிய பள்ளிக்கு வந்தாங்க. ஹசரத் ஒருத்தர் வந்தார். வந்து அவருக்கு ஒவ்வொரு பள்ளிகளையும் நான் கூட சில நிர்வாகிகளை தொடர்பு கொண்டிருப்பேன் நான் வசூலுக்காக வேண்டி.
இப்ப சில பள்ளிகளை கை காட்டும் போது அவர் கேட்டார், இங்க மதீனா பள்ளி இருக்குதாமா, மதீனா பள்ளியிலையும் எனக்கு வந்து கொஞ்சம் கேட்டு கொடுங்க, ஒரு ஜும்மா வாங்கி கொடுங்க. இப்ப நான் சொன்னேன், மதீனா பள்ளியில வந்து அவங்க ஏற்கனவே மஸ்ஜித் சேவை குழு வந்து வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க, அவங்க தான் வந்து ஒவ்வொரு வாரமும் என்ன பண்ணணும் எது பண்ணணுங்கிற முடிவெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு. ஓ, மஸ்ஜித் சேவை குழுவினுடைய மையமா அந்த பள்ளி தான் இருக்குதா? ஆமா, அவங்க தான் பாக்குறாங்களா அப்படின்னா எங்களை விட வசூல் செய்வதற்கு அதிகம் தகுதி படைத்தவர்கள் அவர்கள் தான் அப்படிங்கிற வார்த்தையை அவர் விட்டார். எங்களை விட, ஏன்னா பொதுவா வசூலுக்கு வர்றவன் யாரும் ஜும்மா விட்டு கொடுக்க மாட்டான், முடிஞ்ச வரைக்கும் தான் வசூல் பண்ணிட்டு போவாதான் பார்ப்பாங்க. ஆனா அவர் சொல்றாரு, ஹஸரத் எங்களை விட நல்ல முறையில் அதிகமான முறையில வசூல் செய்வதற்கான தகுதி, முழு தகுதி மஸ்ஜித் சேவை குழுவுக்கு இருக்கு. இன்னைக்கு அவங்க வந்து தமிழகம் முழுக்க பல இடங்கள்ல இந்த மாதிரியான காரியங்கள் ரொம்ப சிறப்பான முறையில பண்ணிக்கிட்டு இருக்கிறதா நாங்க கேள்விப்பட்டோம்னு அவர் சொன்னார். அருமையானவர்களே, இதுவெல்லாம் அல்லாஹு தஆலா இதை கபூல் செய்து கொண்டான் அப்படிங்கிறதுக்கான அடையாளம். ஏன்னா ஒருத்தருடைய கல்வியில இது மாதிரியான ஒரு எண்ணத்தை விதைக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. அது ரப்பு யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு தான் நடக்கும். மஸ்ஜித் சேவை குழு தமிழகத்தினுடைய பல பகுதிகளில் இருந்து அவங்களுடைய கல்வியில போய் சேர்க்கிறது மட்டுமல்ல, நம் எல்லோரையும் காட்டிலும் அவர்கள்தான் பொருளாதாரம் திரட்டுவதற்கு தகுதி மிக்கவர்கள்ங்கிற ஒரு நல்ல எண்ணத்தை ரப்பு தந்திருக்கிறான்னு சொன்னா அல்லாஹ் இந்த மஸ்ஜித் சேவை குழுவை கபூல் செய்திருக்கிறான் அப்படிங்கிறதுக்கான அடையாளம். அருமையானவர்களே, அதனால இந்த ஒரு நீரோட்டத்தில் மஸ்ஜித் சேவை குழுவினுடைய இந்த ஒரு ஹிதுமத்துல நம்மை நாம் இணைத்துக் கொள்வது என்பது சாதாரணமான பாக்கியம் அல்ல. ஒவ்வொரு பஷாரத் மஜ்லிஸிலேயும் நான் அதைத்தான் சொல்றது உண்டு. நீங்க வந்து உலகத்தினுடைய ஆதாயத்தை எந்த காலத்திலையும் என்ன செய்யாதீங்க, எதிர்பார்க்காது. இங்க வந்து உங்களுக்கு உலகத்தினுடைய ஆதாயம் எதுவுமே கிடைக்காது. மஸ்ஜித் சேவை குழுவுல காசு யாரும் தரமாட்டாங்க, சம்பளம் கிடையாது, யாருக்கும் பொறுப்பு பதவிகள் கிடையாது. அந்தந்த பள்ளி தலைவர்கள் தான் மஸ்ஜித் சேவைக்குனுடைய தலைவர்கள், அவங்க தான் பொறுப்படுத்தி செய்யணும். இங்க வந்து அரசியல் கட்சிகளை போன்று யாருக்கும் முன்னுரிமை எதுவுமே இல்லை. சில பேர் இதை ஒருங்கிணைச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்க. சேவையாளர்கள் சேவை செய்து கொண்டே இருக்க வேண்டும், தங்களுடைய நேரங்களை செலவு பண்ணணும், அடுத்தவங்களுக்கு எத்தி வைக்கணும், நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் போய் அவர்களுக்காக வேண்டி உழைக்க வேண்டும். உலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இங்கே எந்த ஆதாயமும் இல்லை. ஆனால் மறுமையினுடைய ஆதாயம் என்பது, மறுமையினுடைய நிஅமத்துகள் என்பது இந்த ஹிதுமத்திற்கு சாதாரணமான விஷயம் அல்ல. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, உலகத்துல நீங்க பொறாமப்படுறதா இருந்தா ரெண்டு பேரை பொறாமப்படலாம். ஒரு ஆலிம் கல்வியை கற்றிருக்கிறார், தானும் அந்த கல்வியின் பிரகாரம் அமல் செய்கிறார், பிற நபர்களுக்கும் அதை கற்றுக் கொடுக்கிறார், அவர் இன்னொருவர் கற்றுக் கொடுப்பார், அவர் இன்னொருவருக்கு, இப்படியே கியாமத்து நாள் வரைக்கும் போகும். இவர் பொறாமைப்படுவதற்கு தகுதி உள்ள நபர். ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் ஒருத்தருக்கு பொருளாதாரத்தை தந்திருக்கிறான், அவர் நல்ல முறையிலே அதை ஏழை எளியவர்களுக்கு வறியவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை தொடர்ந்து செய்கிறார் என்று சொன்னால் அவரும் பொறாமை கொள்வதற்கு தகுதி படைத்தவர். அவர் மேல பொறாமப்படலாம், தப்பில்லைன்னு சொன்னாங்க.
அந்த அடிப்படையில் நம்ம சாதிக்கன் அவர்கள் இன்னும் சேவை குழுவிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய தனவந்தர்கள் எல்லாம் எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்க்காமல் ரப்புக்காக வேண்டி தூக்கி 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 என்ன செய்யறாங்க, கொடுக்கிறாங்க. அவர்களிடத்தில் இருக்கிறது அவர்கள் அல்லாஹிற்காக வேண்டி தருகிறார்கள். இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஉம் வலா ஷுக்கூர். அல்லாஹ்வே அவங்களுக்கு சாட்சியா சொல்றான், அவங்க எதை எதிர்பார்த்து என்ன செய்ய மாட்டாங்க, சாப்பாடு போட மாட்டாங்க, எதை எதிர்பார்த்து தர்மம் செய்ய மாட்டாங்க. அவங்களுடைய எண்ணமெல்லாம் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும், இப்படிதான் இருக்கும். அப்படி சேவை குழுவில் சில நபர்கள் சாதிக்கணன் போன்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், நிறைய செலவு செய்யறாங்க. அது மட்டுமல்ல.